அன்பார்ந்த நேயர்களே, நாம் பலவிதமான தோஷங்களையும் அதற்கான தீர்வுகளையும் பற்றி ஒன்றொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷனுக்கு எப்படி தோஷம் வருது, அதாவது முதல்ல தோஷம்னா நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த தோஷம் வந்து எந்த அமைப்புல வருது அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போறோம். அதாவது தோஷம் தரும் அமைப்பு. அதாவது எந்த இடம், உங்களுக்கு அந்த பன்னெண்டு இடங்கள் தெரியும், அதுல என்ன மாதிரியான தோஷம் அப்படின்னு பார்த்துடலாம். முதல் விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் பாவக அதிபதி. பிளஸ் பாதக அதிபதி தோஷம். அதாவது பாவக அதிபதி பிளஸ் பாதக அதிபதி தோஷம். முதல்ல நம்ம எந்த பாவகத்துக்கான தேவதையை தேர்ந்தெடுக்கிறோமோ அவரு என்ன பண்ண போறாரு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். உதாரணமா சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுக்கலாம். இப்போ ஒரு சிம்ம ரா சிம்ம லக்னத்துக்கான ஜாதகம். மொத்தம் மூணு விதமான லக்னங்கள் சொல்லப்படுது. ஸ்தர, சிர, உபய. சர லக்னத்துக்கு யார் பாதகாதிபதி, யார் மாரகாதிபதின்றதை தனித்தனியாக ஒரு வீடியோவா போடலாம். முதல்ல சிம்ம லக்னம், இதுதான் சிம்ம மண்டலம். இதுக்கு அதிபதி சூரியன். இப்போ இதற்கான பாதக அதிபதின்றதை பார்க்க போறோம். இவருக்கு ஒன்பதாம் அதிபதி, அதாவது இவருக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதினு சொல்லப்படுது, அதாவது செவ்வாய். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இந்த இடம் பாதகஸ்தானம். இப்போ பாவக அதிபதி பாதகாதிபதியுடன் கூட்டில் இருந்தாலோ இல்லது சேர்ந்து இருந்தாலோ, பாவக அதிபதி பாதகாதிபதியுடன் கூட்டு சேர்ந்து இருந்தாலோ அல்லது சேர்ந்து இருந்தாலோ தோஷம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு இப்போ கலத்திர தோஷம், திருமணத்துக்கு சொல்லப்படுகின்ற தோஷம் கலத்திர தோஷம்னு சொல்லப்படுது. இப்போ இந்த செவ்வாய் பகவான் இந்த இடத்துல செவ்வாய் இருந்தா டைரக்டா ஜோசியரே சொல்லிடுவார் இவருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குதுன்னு சொல்லி. ஆனா ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. ஒன்பதாம் இடத்துல இந்த சிம்ம மண்டலத்தினுடைய ஒன்பதாம் இடம் பாதகாதிபதியுடைய இடம், பாதகாதிபதி பாதக ஸ்தானத்திலே இருப்பது அந்த அளவுக்கு உத்தமம் இல்லை. இதனோடு லக்னாதிபதியான சூரியன் இணைவது இவருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் தொழில் முன்னேற்றங்கள், அரசாங்க சம்பந்தப்பட்ட உதவிகள் இதெல்லாம் எதுவுமே கிடைக்காது. இந்த பாதகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறைகிறது சிறப்பு. ஆனால் இந்த தசை வராமல் இருப்பது இன்னமும் சிறப்பு. ஆனா இந்த மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையே என்னன்னா மூணு நட்சத்திரங்கள் தான். அந்த மூணு நட்சத்திரக்கும் செவ்வாயுடைய திசை கண்டிப்பா வந்துடும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா இந்த பாதகாதிபதி எப்படி வேலை செய்யறாரு, என்னவா பண்றாரு பாத்தீங்கன்னா என்னென்ன தோஷங்கள் ஏற்படும்னா முதல்ல திருமண தடை, ரெண்டாவது பொருளாதார இழப்பு, இவங்க நல்லா உயர்ந்து வருவாங்க. யாரையாவது ஏதாவது ஒரு விஷயத்துல கோவப்பட்டு அவங்களுடைய ஒரு வாக்குவாதத்தினால அந்த விஷயத்துக்கு காரணமாக அந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லாம போயிடும். முதலாளிகளை பகைத்துக் கொள்ளுதல், முதலீட்டு ஆள்களை பகைத்துக் கொள்ளுதல், சில சமயத்திலே செய்யக்கூடிய விஷயங்களை மறதினாலே ஒரு முக்கியமான மீட்டிங் போக வேண்டியதை மறந்துடுவாங்க. இல்லாட்டினா அதில் சரியா பேச மாட்டாங்க. பேச்சினாலே பொருளிழப்பு இவங்களுக்கு ஏற்படுது. அதாவது நம்ம பார்க்க போறது என்னன்னா, பாவக அதிபதி பாதகாதிபதி சேர்ந்தால் தோஷம், அல்லது லக்னத்தை பார்த்தாலும் தோஷம். இந்த இடத்துல ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார், இல்ல லக்னத்திலேயே செவ்வாய் அமர்ந்தாலுமே தோஷம்தான் இவங்களுக்கு. எனவே நேயர்களே, நம்ம ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டு வர போறோம். இந்த தோஷத்துக்கும் பரிகாரத்துக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உங்கள் ஜாதக அமைப்பிலே இருந்தால் நீங்கள் இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் அதனுடைய விஷயங்களை உங்கள் வாழ்விலே முன்னேற்றும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.